இன்னைக்கு நம்ம மீன் குழம்பு செய்யலாம். மீன் குழம்புக்கு என்ன தேவை என்பதை பார்ப்போம். மீன், புளி, புளி வந்து தான் மெயின் மீன் குழம்புக்கு. ஒரு நல்ல பெரிய சைஸில் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், தக்காளி, தேங்காய், எண்ணெய், இவ்வளோதான் தேவை. அப்போ நம்ம செய்யும் போது செய்யும் முறையை செய்யறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், அதை போட்டிருக்கிறேன். ரொம்ப ஈஸியான முறையில தான் நான் எப்பவுமே செய்வேன். சின்ன வெங்காயம், தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன். எல்லாம் ஒட்டுக்காவே அரைச்சிருக்கலாம், ஆனாலும் அதை காட்டணும், தெரியாது இல்லை நான் என்ன போட்டிருக்கிறோம் அப்படின்ட்டு. அதனால அப்புறம் கொஞ்சமா சின்ன தக்காளி வெட்டி வச்சிருக்கிறேன், அது வெட்டினதை போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். புளி நல்லா கரைச்சி ஊற்றணும். மசாலா தூள் வீட்டில் நான் திரிச்சு வச்சிருக்கிறேன். அது இல்லைன்னா நீங்கள் மிளகாய் பொடி தூள், மல்லித்தூள் போட்டு வச்சுக்கலாம். எல்லாம் போட்டாச்சு. தண்ணி தேவையான அளவு வச்சிருக்கிறேன். உப்பு நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட்லேயே கொஞ்சம் போட்டுருவேன். அதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், தேவையான அளவு பண்ணணும். இனிதான் அடுப்பே பற்ற வைக்க போறேன். எல்லாம் கலக்கி வச்ச பிறகு தான் அடுப்பை தைப்பேன். இனி மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு நல்லா கொதிச்ச பிறகு மீன் போட்டுக்கலாம். மீன் போடும்போது காட்டுறேன். இப்போ நம்ம கொதிச்சிருச்சு நல்லா. மீன் போடுவோம். மீன் போட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம தாளிப்போம். இப்போ நம்ம திறப்போம். நல்லா எல்லாமே வெந்துருச்சு. மீன் ஃபர்ஸ்ட்லேயே ஒரு கொதி வந்த உடனே போட்டால் தான் அந்த பச்சை வாசம் வராது. இப்போ குழம்பு காஞ்சிருச்சு. நம்ம தாளிச்சு ஊத்துறதுக்கான வேலையை பார்ப்போம். அந்த அடுப்பு அது பாட்டுக்கு இருக்கட்டும். எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றுங்க. கடுகு, வெந்தயம் தான் மெயின். கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் நிறைய போடுங்க.
வெந்தயமும் கருவேப்பிலை தான் டேஸ்ட் கொடுக்கறது, ஒரு மணம். அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வணக்குவோம். நல்லா வணங்கிருச்சு, ப்ரௌன் கலர்ல ஆயிடுச்சு. கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல ஆனாதான் கொஞ்சம் மணம் வரும். நம்ம ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.